தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவியேற்க டெல்லி புறப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பதவியேற்க டெல்லி புறப்பட்டார். சற்று முன் டெல்லி புறப்பட்டார் பிரபல தலைவர். ஆம், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமலஹாசன். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமலஹாசன் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அரசியலில் சூப்பர் ஸ்டாராக வரலாம் என்ற கனவோடு மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். இதுவரை போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் டெபாசிட் வாங்கவில்லை அவருடைய கட்சி வேட்பாளர்கள். அவருடைய வாக்கு வங்கி 1%க்கும் கீழே போனது. அரசியலில் மாற்றம் ஏற்படுவதாக கூறி அரசியலுக்கு வந்த கமலஹாசன் கடைசியில் சாக்கடையான திமுகவோடு கூட்டணி சேர்ந்து தற்பொழுது சாக்கடையில் நீச்சல் அடித்து கொண்டிருக்கிறார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் என்னவென்றால், பாராளுமன்ற தேர்தலில் தொகுதிகள் எதுவும் வழங்கப்படாது, ஆனால் 40 தொகுதிக்கும் சென்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட வேண்டும், அதற்கு பதிலாக ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் திமுக சார்பில் வழங்கப்படும் என்று கமலஹாசனுக்கு வாக்குறுதி அளித்திருந்தது திராவிட முன்னேற்றக் கழகம். அதன்படி நடிகர் கமலஹாசன் கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. திமுக கூட்டணி வேட்பாளருக்காக ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தார் நடிகர் கமலஹாசன். அதற்கு பிரதிபலனாக தற்பொழுது ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் அவர் டெல்லியில் பாராளுமன்றத்தில் மாநிலங்களவை உறுப்பினராக கமலஹாசன் பொறுப்பேற்கிறார். இந்த பொறுப்பேற்கும் நிகழ்ச்சிக்காக பதவியேற்பதற்காக சற்று முன் டெல்லி கிளம்பி சென்றார். விமான நிலையத்தில் ஒரு கடமையை ஆற்றச் செய்கிறேன் என்று கூறியுள்ளார். என்ன கடமை என்றுதான் தெரியவில்லை. தமிழகத்தில் எத்தனையோ பேர் எம்பியாக இருந்தார்கள். அவர்களெல்லாம் தங்களுடைய எம்பிக்குரிய கடமையை ஆற்றினார்களா என்பது தெரியவில்லை. கமலஹாசனும் அவர்களைப் போன்று இருப்பாரா அல்லது பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய கடமையை நிறைவேற்றுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற கனவோடு கட்சி ஆரம்பித்தார். கடைசியில் எம்பி கனவோடு, எம்பி பதவியோடு அவருடைய கனவு முடிந்தது.